உடைக்கு தடை இருக்கக்கூடாது ஒண்ணு இரண்டாவதாக ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இஸ்லாம் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டா ஆணும் பெண்ணும் தனித்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அறவே நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் ஆணும் பெண்ணும் ஒரு கூட்டமாக போய் கூட்டமாக உட்கார்ந்து இருக்கிறோம் இது ஒரு பிரச்சனை கிடையாது ஒரு ஆண் ஒரு பெண்ணோட தனித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் அது மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவினால் அந்த கல்வியை ஆணுங்க இருக்கக்கூடாது பெண்ணுக்கு மட்டும் சட்டம் கிடையாது ஒரு சட்டம்னு ஒருத்தர் ரெண்டு பேருக்கும் நான் சட்டம் ஆண்களும் பெண்களும் கலந்து பழகி ஒருத்தரை ஒருத்தர் தனியாக சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுமையானால் ஆண்களும் அந்த சந்தர்ப்பங்களை தவிர்த்து கொள்வது கட்டாய கடமை பெண்களும் அந்த சந்தர்ப்பங்களை தவிர்த்து கொள்வது கட்டாய கடமை ஏனென்றால் நபிகள் நாயகம் செல்லாத செல்லன் சொல்கிறார்கள் எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு அந்நிய பெண்ணோடு தனித்திருப்பானையானால் மூன்றாவதாக அங்க செய்தான் இருப்பான் இதுல எந்த ஒரு விதிவிலக்கும் விலக்கும் கிடையாது அதிர்துமார்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ மருத்துவர்களுக்கோ பட்டதாரிகளுக்கோ இவங்கெல்லாம் நாகரிகமா நடப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விதி இஸ்லாம் ஆம்புல எப்போதும் தான் பொம்புல எப்போதும் பொம்புல தான் இதுல வந்து அது விதிவிலக்கு இருக்கிறது என்ன விதி யாரையெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது என்று குரான் தடை செய்திருக்கிறானோ அவங்க விஷயத்துல மட்டும்தான் விதி விளக்கு பெத்த தகப்பனோட நீங்கள் தனியாக இருக்கலாம் நீங்கள் பெற்ற ஆம்பள பிள்ளையோடு தனியாக இருக்கலாம் உங்களோட சகோதரனோடு தனியாக இருக்கலாம் அந்த சகோதரனுடைய சகோதரியோடு தனியாக இருக்கலாம் சகோதரியுடைய தனியாக இருக்கலாம் உங்கள் தகப்பனோடு பிறந்த சித்தப்பன் பெரியப்பனோடு தனியாக இருக்கலாம் உங்கள் தாயோடு பிறந்த மாமன்மார்களோடு தனியாக ஒரு பெண் இருக்கலாம் இப்படி சில விதி விளக்குகள் இருக்கு பாருங்க இந்த விதி விளக்குகளை தவிர இந்த விதி விளக்கு தான் இருக்குது ரத்த சம்பந்தம் என்ற விதிவிலக்கு இருக்கே தவிர இது அல்லாத எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் அத்தனையுமே தவிர்த்து கொண்டீர்களேயானால் நீங்கள் தாராளமாக படிக்கலாம் வேலைக்கு சட்டம் வேலைக்கு போறோம் எத்தனை வேலைகளை நீங்க பாக்குறீங்க அந்த மேனேஜரா இருப்பாரு அவருடைய செக்ரட்டரி பொம்பளை கொண்டே பக்கத்தில் வச்சுக்கிறார் பெரும்பாலும் எல்லா நேரத்தில் ரெண்டு பேரும் தனியா இருப்பாங்க அது மாதிரியான வேலைகளை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது பத்து பேரும் இருவரும் சேர்ந்து பாக்குற வேலையாக இருந்தால் அந்த மாதிரி வேலைகளை ஏற்றுக்கொள்ளலாமே தவிர அந்த மாதிரி மேனேஜராகவும் இருக்கக்கூடாது இருக்க கூடாது மட்டும் சட்டம் கிடையாது ஆம்பளைக்கு ஒரு முஸ்லிமான ஆணாக ஆனால் அவர் தன் பக்கத்தில் ஒரு பொம்பளை உட்கார்ந்து இருக்கணும் அப்படி சட்டம் போடுவார்களே ஆனால் எனக்கு அந்த வேலை தேவையில்லைன்னு சொல்லணும் ஏன் எந்த நேரத்தில் நீங்க என்னதான் கண்ட்ரோலா இருந்தாலும் சரி என்னதான் கட்டுப்பாடா இருந்தாலும் சரி எந்த நேரத்தில் இந்த விஷயத்துல நம்ம தடம்புறோம் யாரும் கேரண்டி கொடுக்க இயலாது யூசுப் நபிக்கு மேலையா ஒரு ஆளு யூசுப் நபி அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபி சிறு ராயத்திலேயே ஒரு குழந்தையா இருக்கும் போது அவரோட அல்லாஹ் என்ன செய்யறான் வகி அறிவிச்சு கணத்தில் இருக்கும் போதே வகி அறிவிச்சா வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நபி அவர் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தனிமை அந்த வீட்டு முதலாளி அம்மா இவரை தப்பா அணுகிறாங்க அதை பற்றி அல்லா சொல்லும் போது திருமறையில் என்ன சொல்றான் அவளும் அவரை நாடினார் அவரும் அவளை நாடி விட்டார் நல்லா சொல்றான் ரெண்டு பேருமே இந்த அம்மா வந்து அவரை வந்து சலனப்படுத்த நினைக்கும் பொழுது அவரும் சரணப்பட்டு விட்டார் ஆனா எப்படி அவர் தப்பிச்சார் தெரியுமா லவ்லா அர்ரா புருகான ரப்பிகி அல்லாவுடைய அந்த அத்தாட்சி மாத்திரம் அவருக்கு கிடைக்கல என்று சொன்னா ஆள் புரண்டிருப்பாரு நான் காப்பாத்தின அல்லாஹ் நம்மளுக்கெல்லாம் அப்படி காப்பாத்தோம் கேரண்டி கிடையாது தன்னுடைய நபியா இருக்கிற காரணத்தினால நான் காப்பாத்தி கொண்டேன் இல்லைன்னா அவரும் ஆள் அவுட்டு தான் நல்லா படிங்க இந்த சேர்ந்து படிக்கிறவங்கிற பேர்ல தனித்தனியாக உட்கார்ந்து தனியாக சுற்றுறது தனியாக போறது தனியா அங்கட்டு சுற்றுறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் என்று நீங்க நினைத்தீர்களே ஆனால் படிப்பை விட உங்களுடைய மார்க்கம் பெருசு மறுமை பெருசு இந்த உலகத்தில் படிப்பினால் உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை விட வசதிகளை விட மறுமையில் அல்லாதரக்கூடிய சொர்க்கத்தில் கிடைக்கிற வாய்ப்புகளும் வசதிகளும் சிறப்பானது அந்த வரம்பை விட்டு கொடுக்காமல் தான் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் படிக்கணும் இல்லை நீ இப்படித்தான் ஆகணும் ஒரு சட்டம் எந்த நாட்டில் போடப்பட்டானே ஆனால் அப்ப நம்ம மார்க்கத்தை தியாகம் செய்யறதுக்கு பதிலா இந்த மாதிரியான அர்த்தமில்லாத கல்வியை தியாகம் செஞ்சிடலாம் வீட்டில் உட்காந்து படிக்கலாம் எத்தனை வழிமுறைகள் இருக்குது அதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய நிறைய அடுத்து த்ரீ நம்பர் மூன்று வாங்க இப்படி வந்திருக்கேன் நேர கேட்டிங்கனா அடிக்கும் அந்த சவுண்ட் அடிக்கும் இப்படி இப்படி வாங்க அப்படியே வாங்க அப்படியே வாங்க நல்ல நாலு காலமே ஏத்திட்டு வாங்க ஒன்ன பிரச்சனை இல்லை ஆ போ பேர் நிஸ்தார் கொலு மாலிகா உத்தரசேன்னா அதாவது உங்களோட கூற்றுப்பாடிக்கு அல்லா முதல் வானத்தில் இறங்குவதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்க ஆனா இங்க உள்ள சில உலமாக்கள் அதுக்கு வந்து அகிதா முறைப்பாட்டி அப்படி இல்லைன்றாங்க அதுக்கு எங்களுக்கு விவரமா தெரிவிக்குமாறு தாய்மொழியை கேட்டுக்கொள்கிறேன் சரி சார் அதாவது இது ஒரு அடிப்படையான விஷயம் நம்மை பற்றி நம்மோடு இருந்த சில சகோதரர்களை தப்பு பிரச்சாரம் செய்வதற்கு இந்த சகோதரர் கேட்கிற அந்த விஷயத்தை தான் கையில் எடுத்துக்கொண்டு சில பேரை அவர்கள் தவறான முறையில் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் அவர் என்ன கேட்கிறார் ஒவ்வொரு இரவும் முதல் வானத்தில் இறங்கி என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர் இல்லையா ஹல்மின் முஸ்தீன் நான் அவனை பாவத்தை மன்னிக்கிறேன் என்னிடத்தில் கேட்பவன் இல்லையா அவனுக்கு நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதா அல்லாஹ் இறங்குவதாக நபிகள் நாயகம் சல்லா அலை செல்லம் அவங்க சொல்றாங்க இதுல நாம ஒரு கருத்து என்ன சொல்லி என்ன கேட்கிறாரு தெரிஞ்சுக்கணும் கேள்வியை வளர்க்கிறேன் இந்த ஹதீஸை பற்றி நாம ஒரு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு கட்டத்தில் ஒரு கட்டம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு நேற்று சொல்லல அப்ப நம்ம சொல்லி இருக்கிறோம் அதுதான் இப்போவும் சொல்லி கொண்டிருக்கிறோம் என்ன சொல்றோம்னு கேட்டா முதல் வானத்தில் இறங்குறான் என்று சொன்னால் அவனுடைய கவனம் இருக்கிறது அவன் நம்மளை கண்காணித்துக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம் இறங்குறான் அர்த்தம் கிடையாது என்று நம்ம சொல்லி இருக்கிறோம் அவங்க எப்படி அதை பிரச்சாரம் பண்றாங்களா அல்லாஹ்வுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவன் தன்னை பற்றி எப்படி சொல்கிறானோ அது அப்படித்தான நம்பணும் நீங்க முரணாக அதுக்கு வியாக்கியானம் கொடுக்குறீங்களே அது எப்படி சரியாகும் இதுதான் அவங்களுடைய கேள்விங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி ஒரு அடிப்படையை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த கருத்தை எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு சொல்லிக்கொண்டிருக்கிறோம் என்பது தெளிவாக இவர்களுக்கு நம்மளோட சேர்ந்துதான் அவர்கள் இருந்தார்கள் அந்த விஷயத்தை மறுப்பா பயன்படுத்துகிறார்களே தவிர நாம இப்ப அதை சொல்லல ஏற்கனவே மூணு விவாதத்துக்கு அழைத்தார்களே அப்பவெல்லாம் கூட இவங்க அழைச்சாங்க பாருங்க அழைக்கும் போது நம்ம அந்த கொள்கை தான் இருந்தோம் அந்த கருத்தை தான் அந்த அரிசி கொடுத்தோம் அதனால இப்ப நோக்கம் அவங்களுக்கு சரியில்லாததான் தெரிகிறது கொள்கை நான் இருக்கிறேன் ஏன் அந்த அர்த்தம் கொடுக்க வேண்டும் என்று காரண காரியத்தோடு அதெல்லாம் தெரிந்து அன்றைக்கு ஏற்றுக்கொண்டவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்ன அல்ல செய்தாலும் தெரியவில்லை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஒரு வாசத்தை கிளப்பி சலவி கொள்கையிலிருந்து ஒரு போயிட்டாரு என்று சொல்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம் அதனால இது குறித்து நம்ம தெளிவான ஒரு விளக்கத்தை கொஞ்சம் விரிவாக தான் சொல்ல வேண்டி இருக்கிறது அது என்ன கொள்கை கேட்டா இறைவனை பொறுத்த வரைக்கும் அல்லாவை பொறுத்த வரைக்கும் அவனை எப்படி புரிந்து கொள்வது என்பதில் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் அதாவது சகாபாக்கள் தாபியன்கள் அந்த முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் மத்தியில் ரெண்டு விதமான கருத்துக்கள் நிலவின கருத்து என்னன்னு சொன்னா அல்லாவுடைய கை அப்படின்னு குரான்ல வருதுன்னா கை என்று தான் அர்த்தம் செய்யணும் ஒரு சாரார் இன்னொரு சாரார் வந்து கையின்னா ஆற்றல் அர்த்தம் செய்யணும் அல்லாஹ்வுடைய கை அவர்கள் கை மீது இருக்கு சொன்னா கையின் அர்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சிலர் அல்லாஹ்வுடைய முகம் அப்படின்னு குரான்ல வரும் அல்லாஹ்வுடைய முகம் என்றால் முகம் தான் அர்த்தம் செய்யணும் அப்படின்னு ஒரு சாரார் இன்னொரு சாரார் வந்து முகம் சொன்னா கவனம் அல்லாஹ்வுடைய பார்வை அப்படின்னு அர்த்தம் செய்யணும் அப்படி சில சில ஆட்களுடைய கருத்து அல்லாவுக்கு கண்கள் இருக்கு காதுகள் இருக்கு இதெல்லாம் கால்கள் இருக்குது இவனெல்லாம் வருகிறார் அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகி இவனெல்லாம் வருது இந்த மாதிரி அல்லாஹுக்கு கண்ணு காது இதெல்லாம் இருக்கிற மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் அதை அப்படியே அர்த்தம் செய்யணும்னு ஒரு சாராக இன்னொரு சாரா என்ன பண்ணாங்கன்னுடா அப்படி அர்த்தம் செய்யக்கூடாது காது இருந்தால் கேட்குமான்னு அர்த்தம் அவ்வளவுதான் இந்த மாதிரி காது இருக்கும்னு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படி ரெண்டு கருத்து அல்லாஹ்வுடைய சிவத்துகளை பற்றி பேசும்பொழுது அல்லாஹ்வுடைய தன்மைகளை பற்றி பேசும்பொழுது நேரடியாக அந்த அர்த்தத்தை எடுத்துக்கொள்வதா அதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுப்பதா என்பதில் ரெண்டு விதமான கருத்துக்கு வந்தார்கள் அப்பதான் என்ன வருதுன்னு கேட்டா அந்த தாபி பெரிய சர்ச்சையாகும் பொழுது அவங்கள ஒரு சாரார் என்ன இந்த விளக்கத்தை யாரும் கொடுத்தது இல்ல ரசூல்லாம் எந்த சமுதாயத்தை சந்தித்தார்களோ அந்த சகாபாக்கள் வந்து கையின்னா தான் விளங்குனாங்க தவிர யாரும் கை என்றால் ஆற்றல் என்று விளக்கம் சொன்னது கிடையாது கண்ணு என்றால் பார்வை என்று விளக்கம் சொன்னது கிடையாது இப்படி முகம் என்றால் கவனம் வழக்கம் சொன்னது கிடையாது அதனால அல்லாவை பற்றி அப்படியே நம்புறதுதான் நம்முடைய சலப்புகள் சகாபாக்களுடைய கொள்கையா இருந்துச்சு அதை மாத்தக்கூடாது இப்படி ஒரு சாரார் பிரிந்தார்கள் இன்னொரு சாரார் என்ன பண்ணாங்க பற்றி என்னவா வியாக்கியானம் கொடுத்துக்கணும் அப்படின்னாங்க இந்த ரெண்டு கொள்கையில இன்றைக்கும் நாம சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அல்லாவுடைய அந்த சிவத்துகள் அல்லாவுடைய தன்மைகள் அதுக்கு வியாக்கியானம் கொடுக்க கூடாது இப்போ நாங்க சொல்றோம்